என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் Kailai K Gowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமணிங்கனும் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சுழற்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் சீனியர் ஆண்டாள் வாஸ்து கன்சல்டன்ட், அதாவது பணவரக்கலை நிபுணர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர். இதுதான் உண்மையான விஷயம். பணத்துக்கு அப்படியே பேசுகிற நம்ம வார்த்தை அற்புதமான விஷயம். பணம் வரணுங்க என் வீட்டுக்கு, நான் என்னங்க பண்ணணும், பணம் வரணும் நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பணம் இழுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நீங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் பணப்பெட்டி வச்சுக்கணும். ஏங்க எனக்கு பணப்பெட்டி வாங்கி வைக்கவே வசதி இல்லைங்க, நான் தேக்கு பணப்பெட்டி கூட என்கிட்ட வாங்க வசதி இல்லைங்க, என்கிட்ட பணம் இல்லைங்க, ஆனால் நான் பணம் வைக்கணுங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நான் சொல்கிறேன் ஒரு என்ன பண்ணணும்னா, ஒரு காட்டன் துணி, சிகப்பு கலர் துணி இருக்கா, அந்த சிகப்பு கலர் துணியில் நீங்கள் நூறு சதவீதம் உங்கள் வீட்டில் பணத்தை கொண்டு வந்து அந்த சிகப்பு கலர் துணியில் வைங்க. என்னங்க இப்படி நாளாக பணப்பெட்டின்னு சொல்லி நான் பணமே பெட்டி வாங்க முடியாத வசதி இல்லாத ஒரு மிகப்பெரிய ஏழை உள்ளவங்க பணக்காராகிறதுக்கு ஒரு எளிய வழிமுறை சொல்கிறேன். பணத்தை பெருக்க ஒரு எளிய வழிமுறை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். பணம் பணம் வந்து தேக்கணும், நீங்கள் பணத்தை உங்கள் வீட்டுக்கு வர வைக்கணும் அப்படின்னு பார்த்தா நூறு சதவீதம் இந்த சிகப்பு கலர் ஒரு துணியை வாங்கிக்கோங்க. காட்டன் கிளாத் மாதிரி வாங்கிக்கிட்டு அதை பையா தச்சுக்குங்க. சிகப்பு கலர் பை தச்சுங்க, இல்லை சிகப்பு கலர் துணியை வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சிகப்பு கலர் துணியில் நீங்கள் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கூட நீங்கள் துணியை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இப்போ நான் காட்டுறேன் பாருங்க. இது மாதிரி சிகப்பு கலர் துணியில் நீங்கள் காட்டன் துணி இருக்குது, ஆனால் நீங்கள் பட்டு துணியில் வைக்கக்கூடாது. நூறு சதவீதம் பார்த்துங்க நான் சொல்கிறது. இந்த மாதிரி காட்டன் துணியில் நீங்கள் பணத்தை என்ன பண்ணலாம், இதுக்குள்ளே வச்சுக்கூடியும் சுற்றி வச்சுக்கலாம். அப்புறம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி காட்டன் பையை நீங்கள் பை மாதிரி தச்சுக்குங்க. அப்போ பணப்பை மாதிரி கூட இருக்குது, நீங்கள் தச்சுக்கலாம். அந்த மாதிரி பணப்பையில கூடி நீங்கள் பணத்தை வைங்க. அதில் பணப்பையில் என்ன வைக்கணுங்க, நிச்சயமாக நூறு சதவீதம் சொல்கிறேன், விராலி மஞ்சள், நம்ம செய்யக்கூடிய மஞ்சள் தான் முதல்ல வெற்றி. அந்த இதில் மஞ்சள் போட்டுடணும். அப்புறம் என்ன பண்ணணும்னா கோமதி சக்கரம், தாமரமணி. இப்போ நம்ம மகாலட்சுமி படம் கொடுக்குற எல்லாத்துக்கும் ஒரு ரூபா காயின் கொடுக்குறோம். ஆண்டாள் கோயிலில் படச்சக்க ஒரு ரூபா காயின், அந்த காயினை போட்டுங்க. அந்த மாதிரி பைக்குள்ளே பணத்தை வச்சு எடுங்க. இரும்பு பெட்டியில் வச்சுக்கோங்க, நீங்கள் தண்டவாள பெட்டியில் வச்சுங்க, பீரோலில் வச்சுங்க, எதில் வேணாலும் வச்சுங்க. அப்போ இந்த மாதிரி பணப்பை, அப்போ இந்த மாதிரி பணப்பைக்குள்ளே வச்சு கூடியும் நீங்கள் என்ன பண்ணலாம், நூறு சதவீதம் பணத்தில். ஏங்க நான் பணப்பை எப்படிங்க கட்டுறது, எப்படிங்க இருக்கிறதுன்னு எனக்கு தெரியாது, உண்மையிலே சொல்கிறேன். இப்போ நான் பாருங்கள், ஒரு சாதாரணமாக ஒரு கிளாத்தில் நீங்கள் இந்த மாதிரி பை தச்சுக்குங்க. இப்போ நான் வச்சுருக்கேன் பாருங்கள், இது உண்மையிலே என் பணப்பையை நான் உங்கள்ட்ட பிரித்து இன்னைக்கு காட்டுறேன். இப்போ நான் வந்து பணப்பை வச்சுருக்கேன். இந்த பணப்பையில் ரெண்டு அறை வச்சுக்குவேன். எப்படின்னு பாருங்கள், பாருங்கள் இங்கே ரெண்டு அறை வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஒரு அறை, இது ஒரு அறை வச்சுருக்கேன். அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு சைடில் பணம் போட்டுக்குவேன், ஒரு சைடில் இந்த மஞ்சள், அந்த கோமதி சக்கரம் தாமரம் போட்டுக்குவேன். இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இந்த மாதிரி கயிறு வச்சுக்கிட்டாலும் சரி, அதாவது சிகப்பு கலர் கயிறில் கட்டலாம், இல்லைன்னா மஞ்சள் கலர் கயிறில் கட்டி வச்சுக்கலாம். அப்போ பணப்பையை கட்டி வைக்கிறது. இந்த மாதிரி பணத்தை பையில் செஞ்சு உங்களுக்கு கா சாதாரண துணியை, சிகப்பு கலர் துணியை வாங்கி கொடுத்து இந்த மாதிரி பை தைச்சு இந்த மாதிரி கயிறு வாங்கி கட்டி பணப்பையை வச்சுங்க. பணப்பெட்டி வாங்க முடியவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இது பெரிய மாற்றம், பெரிய வெற்றி. இல்லை நீங்கள் அந்த மாதிரி கயிறு இல்லைனாலும் நீ ஒரு மஞ்சள் கலர் கயிறு வாங்கி கட்டுங்க, மஞ்சள் வந்து வெற்றி. அப்போ இதுதான் உண்மை. இப்போ இதுக்கு பேர் பணப்பை கட்டுதல்னு பேர். இது வருகின்ற தை மாசத்துல செய்யணும். நீங்கள் உங்களால் வசதியாக இதுதான் பை தைக்க ஒரு நூறுரூவா ஆக போகுது. துணியை வாங்கி ஒரு நூறுரூவா கொடுத்து கூலி கொடுத்து தச்சுங்க. பணத்தை ஈர்க்கணும், நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா நீங்கள் இரும்பு பெட்டியில் பணம் வைக்கிறத வைங்க, நான் தப்பு சொல்ல. ஆனால் சிகப்பு கலர் துணியில் பணத்தை வச்சு வைக்கும் பொழுது பண வர கலை நிபுணர் சொல்லக்கூடிய அற்புதமான கருத்து, எளிய கருத்து. நீங்கள் பணக்காரராக சின்ன சின்ன விஷயங்களை நான் சொல்லித்தரேன். இனிமேல் மிகப்பெரிய மாற்றம் பெறுங்க, வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்துடைய பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த். ஜெய் ஸ்ரீராம்.